அம்மா மன் ஊத்திய கிதாபஹு பியமைனிஹி ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீர் வயன்கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூர். இதில் யாருக்கு வலது கையில் பட்டோலை கிடைக்கிறதோ அவருக்கு இலகுவான விசாரணை இருக்கும். இலகுவான விசாரணை என்றால் என்ன என்றால், இந்த பாருங்க, ரசூலுல்லாஹ் மன்னூக்கிஷல் ஹிசாப யௌம இதின் உத்திப சொன்னார். யார் அந்நாளில் விசாரிக்கப்படுகிறாரோ அவர் தண்டிக்கப்படுவார் சொன்னார். சரியா? அப்ப ஆஷா நாயகி கேட்டாங்க, அப்ப இந்த ஆயத்துல கருத்து என்னது? லேசா விசாரிக்கிற நீக்குது, வலது கையில பட்டோலை கிடைச்சாங்க அப்படித்தானே? இந்த ஆயத்தை ஓதி காட்டி சொன்னாங்க, வா அம்மா மன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபா என்று அல்லாஹ் சொல்றானே, அது கருத்து என்ன? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னமா தாலிக அல் அரது, அது பட்டோலையை எடுத்து காட்டுவதாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஹிசாபுன் யசீர் வந்து சும்மா காட்டுற பட்டோலை அவ்வளோ, அதோட சொர்க்கத்துக்கு போ. ஹிசாபுன் யசீர் இங்கே சொல்கிறோமே, நான் கருத்தாதான் சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. விசாரிச்சது தொலைஞ்சு ஆள்மாட்டி, சரியா என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. விசாரிக்கிற இல்லை, சொர்க்கத்துக்கு போகிற ஆட்களுக்கு விசாரணை இல்லை, பட்டோலையை காட்டுறது பட்டு. சரியா? இதை விரிவாக இன்னொரு ஹதீஸில் வந்திக்க எப்படின்னா, சொர்க்கத்துக்கு போகிற ஆட்களை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, என்னுடைய சமூகத்தில் எந்த விதமான கேள்வி கணக்கு ஒன்றுமே இல்லாமல் எழுபதுனாயிரம் பேர் சொர்க்கத்துக்கு போவாங்க. இதில் ஒவ்வொரு ஆயிரத்துக்கும் இன்னும் எழுபதாயிரம் பேர் போகும். விளங்குதா? இந்த எழுபதாயிரத்தில் ஒவ்வொரு ஆயிரம், ஒவ்வொரு ஆயிரத்துக்கும் ஒரு எழுபதாயிரம், இவ்வளோ பேர் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு போகும். அப்போ ஒரு கோடிக்கணக்கு வந்துருமா? எழுபதினாயிரம் உண்டு, ஒவ்வொரு ஆயிரத்துக்கும் எழுபதினாயிரம் போடும். போட்டு பெருக்கி கூட்டி பாருங்க, பார்த்தா அவ்வளோ பேருக்கும் சொர்க்கம் எப்படி எந்த கேள்வி கணக்கும் இல்லை, அப்படியே சும்மா போயிடுவாங்க. சரியா என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அடுத்தது சொன்னாங்க, சலாசு ஹசவாத்தின் மின் ஹசவாத்தி ரப்பி, என்னுடைய இரட்சகன் அல்லாஹ்வுடைய கையினால மூணு அள்ளு, இப்படி மூணு அள்ளு அள்ளி போட்டு அவங்களும் அப்படி சொர்க்கத்துக்கு வித்துருவாங்க. அல்லாஹ்வுடைய கையால் அள்ளினா இதை விட எத்தனையோ மடங்கு கூட, அப்படித்தானே?
ஓ, ஒவ்வொரு ஆயிரத்தி எழுபதினாயிரத்தில் எழுபது ஆயிரம் மீக்கு தானே, அந்த ஒவ்வொரு ஆயிரத்துக்கும் எழுபதினாயிரம் எழுபதினாயிரம் போடணும். போட்டு அதோட இதையும் கூட்டிக்கொள்ளணும். கூட்டி அவ்வளோ பேரும் சும்மா சொர்க்கத்துக்கு போகிறாங்க. அதோடு சேர்த்து அல்லாஹ்வுடைய கையால் மூன்று அல்லு.
அப்ப இதை விட பெருசாயிக்கு, இதை விட பெருசாயிக்கு
ஆ ஓ, இதோட பெருசாக மேலே சந்தேகம் இல்லை. ஒரு பெரிய ஒரு கணக்கு சும்மா சொர்க்கத்துக்கு போயிடும். இதுதான் ஃபர்ஸ்ட் குரூப்.
பெரிய ஒரு க்ரௌட் ஒன்று.
ஓ, பெண்ணா பெரிய க்ரௌட் உண்டு. அப்போ இந்த இந்த எழுபதாயிரம் மீக்கு தானே, இந்த எழுபதாயிரம் இதை சொன்னோடனே இந்த உக்காஷான சஹாபி கேட்டார், இல்லை இன்னொரு சஹாபி உக்காஷான சஹாபி கேட்டார், நானும் மாலிப்பனா? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஓ நீ மாலிப்பாய் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எழுபதாயிரம். இன்னொரு சஹாபி எழுப்பி கேட்டார், நானும் மாலிப்பனா? உக்காஷா உன்னை முந்திட்டாருன்னு சொன்னார். உக்காஷா உன்னை முந்திட்டார். ச சபக்க பிஹா உக்காஷா, உக்காஷா உன்னை முந்திட்டாருன்னு சொல்லி விட்டார். சரியா? அப்போ அவர் கொஞ்சம் பின்னுக்கு இந்த ஆயிரத்தில் எழுபதாயிரம் மீக்கு மறுக்கு இந்த மூணு அல்லு மீக்குதே அதில் போயிடுவாரா இக்குமா அவர். அப்போ இது சஹாபாக்கள் மட்டுமல்ல, பின்னான ஆக்களும் இதில் அகப்படுவாங்கன்னு இது காட்டு. ஏண்டா அவர் பின்னா பெரிய குரூப்பே, அதனால் பின்னால் ஆக்களும் இதில் வரையில. விளங்குதா? ஹைர். இதுக்கு அடுத்தது தான், இதுக்கு அடுத்த கட்டம் தான் அரதன்னு சொல்கிறேன். இதுக்கு அடுத்த கட்டம் அதுவும் பரவாயில்லை தானே, கொஞ்சம் தானே குறவு. விளங்குதா? காற்று மட்டும் இவங்களுக்கு காற்றே இல்லை, சும்மா வைத்துருவாங்க. சரியா? இது அடுத்த கட்டம். இது என்ன கருத்துண்டா, இன்னொரு ஹதீஸ்ல வந்து என்ன கருத்துண்டா, அல்லாஹ் அந்த நன்மை செஞ்சாக்களை தனியே கூப்பிடுவான். சொர்க்கத்துக்கு போகிற ஆக்கள் நிறைய நன்மை செஞ்சாக்களை தனியே கூப்பிட்டு பட்டோலையே கொடுப்பான். இது விரிவாக வந்த ஹதீஸ் நான் சொல்கிறேன். கொடுத்தோன்னாக்கா அந்த பட்டோலை முதலாவது என்ன எழுதிக்குன்னா தீமை தான் எழுதி ஃபஸ்ட்டு. அப்போ அல்லாஹ் அவன்கிட்ட கேட்பான், நீ இந்த தீமையை செஞ்சது தானே? ஓ செஞ்சேன். இந்த தீமை ஓ செஞ்சேன். இந்த தீமை ஓ செஞ்சேன். அப்படி ஒவ்வொன்றா சொல்லுவான். அப்போ இவருக்கு முகம் கருத்துன்னு போவோம், அவுட் தான் போலிக்குன்னு சொல்லி கேட்டு போவான். கடைசிக்கு அல்லாஹ் சொல்லுவான், அந்த பாவத்தில் நான் மன்னிச்சுட்டேன், நீ சொர்க்கத்துக்கு போ. இதுதான் ஆரம்பம், இதுதான் ஆரம்பம்னு சொல்கிறேன், எடுத்துக்காட்டுறேன்னு சொல்கிறேன். அது கொஞ்சம் காட்டுறது லேசாக சொல்லி காட்டி அனுப்பிவிட்டு. ஏண்டா இவங்களை விட கொஞ்சம் கீழே ஆள், மேலே சொன்ன ஆட்களை விட கீழே நன்மை செஞ்சதான், ஆனால் அந்த தீமையும் கொஞ்சம் கூட செஞ்சிக்கிறது. எனவே அவனை இவங்களோட அனுப்பாதானே, கொஞ்சம் லேட்டாக்கி அனுப்புவோம். இவங்க நிறைய நன்மையே மிச்சம் கூடினாக்கள் இந்த குரூப். இவர் கொஞ்சம் தீமைகளையும் செஞ்சு நன்மையும் செஞ்சார். எனவே அவருக்கு காட்டி கொஞ்சம் லேட்டாக்கி அனுப்புவோம். அதுதான் காட்டுறேன்னு சொல்லுவோம். இந்த மதாலிக்கல் அரதுன்னு சொன்னால் இந்த குரூப்பும் பரவாயில்லை, அப்படித்தானே? அடுத்த குரூப் யாரு? அடுத்த குரூப் யாருண்டா பாருங்க,
அஞ்சு சான்ஸ் செஞ்சு
மஹஷர் வெளி.
திரும்ப அந்த பாலம், இந்த ரெண்டுலேயும் துன்பப்பட்டு சொர்க்கத்துக்கு போகிறாங்க. அப்படி விளங்குதா? மாஷர் வரல நீண்ட நெடுங்காலம் இருந்து துன்பமெல்லாம் பட்டு பிறகு நரகத்துக்கு போகாமல் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. சிலர் அவர் தண்டனை மாஷர் வெளியோட முடிச்சு. இன்னும் சிலருக்கு என்ன நடக்குமெண்டா, அப்போ quran ல சூரத்து மரியம்ல இருக்குது, ஒயின் மின்கும் இல்லா வாரிதுஹா, அந்த நரகத்தின் பக்கம் வராத ஆக்கள் உங்களில் யாருமே கிடையாது. சரி, அப்படின்னா கருத்து, நரகத்தின் பக்கம் வராதவர்கள் உங்களில் யாரும் கிடையாது, எல்லாரும் வருவீங்க. அப்படின்னா என்ன? இப்போ ரசூல்லா விளக்கப்படுத்தினாங்க. அது என்னென்றால், நரகத்துக்கு மேலாலான ஒரு அந்த பாலம் இருக்கும், சொர்க்கத்துக்கு போகிற பாலம். எல்லாருமே இதால் வந்து தான் போகணும், நரகத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு தான் போகணும். சரியா? அப்படி வார நேரம் சிலர் மின்வெட்டி மறையிற மாதிரி வைத்துருவாங்க, அங்கே போகிறது கூட விளங்காது, டக்குன்னு போய் சேர்ந்துருவாங்க. இன்னும் சிலர் காற்று வேகத்தில் போவாங்க, காற்று அடிக்கிற மாதிரி வேகத்தில் போவாங்க. இன்னும் சிலர் வேகமாக நடந்து போவாங்க, ஓடி போவாங்க, ஓடி போவாங்க. இன்னும் சிலர் வேகமாக நடந்து போவாங்க. இன்னும் சிலர் நடந்து போவாங்க. இன்னும் சிலர் யஹ்பவுன ஹபுவன், தவண்டு கொண்டு போவாங்க. தவண்டு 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 எத்தனையோ ஆயிரம் வருஷங்கள் பாலத்தில் ஆள். இந்த பாலத்தில் இது மீக்கும் கலாலீப் சொல்கிறேன். கலாலீப்னா என்னது? இந்த நான் சொல்லுவேன் அண்டுவன்னு சொல்லி, அதுக்குன்னு சொல்கிறேன், அதுதான் கலாலீப் அப்படின்னு சொல்கிறேன். அந்த பாலத்தில் அந்த அந்த மாதிரி இதுகளும் மீக்கும், கிடுக்கிகள் நான் சொல்லுவோமே, கிடுக்கிகள் மீக்கும். பாலத்தில் போகிற ஆளை சில நேரத்துக்கு கிடுக்கி பிடிச்சி கீழே தட்டி விட்டுரும், ஆள் கீழே. சரியா? அப்போ இவர் இவர் எல்லாத்துக்கும் பயந்து பயந்து தவண்டு கீழே விழுந்துருவணும்னு பார்த்து சொர்க்கத்தை கண்டோடனே ஐயோ அது போயிட மாட்டோம்னு நினச்சி தண்ணியும் இல்லை சாப்பாடும் இல்லை ஒன்றும் இல்லாமல் தவண்டு தவண்டு போய் சேர்த்துருவார். ஒரு மாதிரி நீண்ட பல ஆய ஆயிரம் ஆண்டுகளுக்கான போகிறோம். அவரோட தண்டனை இதோட பிடிச்சி நரகத்தில் விழுந்துரு இல்லை, அவர் வேற ஆக்கள் நரகத்தில் விழுவாங்க, விழுந்து சீரழிஞ்சு மிச்சம் காலத்துக்கு பிறகு வந்து சேருவாங்க. அதுதானே. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு கடைசியாகத்தான் நாங்கள் சொல்கிற ஜஹன்னமியூன் சொல்கிறோம்.
ஒருத்தர் இதுல இந்த எழுபதாயிரம் பேர் வேற, அந்த இது வேற, இந்த இது வேற வந்து அடுத்து வேற ஒரு கூட்டம் நர பாலத்துல போற கூட்டமா, மின்னல் வேகத்துல போற கூட்டம் நரகம்.
ஓ ஓ அந்த எழுபதாயிரம் பேர்னு சொன்ன ஆரம்பம் அது மின்வெட்டி மறையிற மாதிரி பாலத்தில் வச்சு அந்த குரூப் எல்லாம் அது போகிறதே விளங்காது அவங்களுக்கு.
அதுக்கு மேலாம் போற
சரி, ஜஹன்னமியூன் யாரு? நரகத்துக்கு பெய்த்துட்டு சொர்க்கத்துக்கு வராங்க. நரகத்துக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு வராங்க. சொர்க்கத்துக்கு வந்தோன்னைக்கு சொர்க்கத்தில் ஏற்கனவே பெய்த்திக்கிறாக்கு நரகத்துக்கு போகாம அவங்க இவங்களுக்கு ஒரு பேர் ஒன்று வைப்பாங்க. அந்த பேர் தான் ஜஹன்னமியூன் சொல்லிட்டு.
சொர்க்கத்துக்கு ஈராக்கில் வைக்கிற பேர்.
சொர்க்கத்தில் இருக்கிறவங்க இருக்கிறவங்க வைப்பாங்க.
ஓ, இப்படி பேர் ஒன்று வச்சுருவாங்க. கொஞ்சம் அவமானமாக தாய்க்கு என்ன செய்யண்டு இப்பாங்க, ஜஹன்னமியோன் நரகத்திலிருந்து வந்தாக்கள் ஒரு பேரும் வச்சிருவாங்க. அதான் இந்த ஜஹன்னமி. இதெல்லாம் ஹதீஸில் வரும், ஜஹன்னமியூன் என்றே வரும், அந்த சொல்லே வரும் ஹதீஸில். அப்போ இதுதான் சொர்க்கத்துக்கு போகிற பல வகையான குரூப்புகள்.
இதெல்லாம் ஒரே சொர்க்கத்துக்கு தானே.
இல்லை இல்லை, வித்தியாசம் வித்தியாசமான தர வேறுபாடெல்லாம் இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு மனுஷன் சொர்க்கத்துக்கு போவான், லாஸ்ட் நரகத்திலேருந்து லாஸ்ட்டாக போகிறோம். அவரே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்படி போவாருண்டா, அல்லாஹ் அவனுக்கு இனி சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அனுமதிப்பான். இவர் என்ன செய்வான், ஒரு மாதிரி நரகத்திலேருந்து வெளில வந்துடுவார். தவண்டு கொஞ்சம் வெளில வந்தோன்னா ஒரு மரம் ஒன்று தெரியும். பல்லாவரத்தில் கேட்பான், யா அல்லாஹ் அந்த மரத்துட்டு போகிறதுக்கு அனுமதிப்பையா? அல்லாஹ் சொல்லுவான், சரி அதுக்கு மேலே ஒன்றும் கேட்க மாட்டேன் தானே, கேட்க மாட்டேன். சரின்னு மரத்துக்கு வந்தார். இன்னும் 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 கொஞ்சம் தூரத்தில் இன்னொரு நல்ல இன்னும் பெரிய ஒரு மரம் ஒன்று தெரியும். இவங்க கேட்பான், யா அல்லாஹ் அந்த மரத்துட்டு போகிறதுக்கு, சரி இது போகிற ஒன்றும் கேட்க மாட்டியா? கேட்க மாட்டேன். அதை பேத்து மறுகா சொர்க்கம் தெரியும். இப்போ சொல்ல அல்லா யா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு கிட்ட போகிறதுக்கு இனி ஒன்றும் கேட்க மாட்டியா? கேட்க மாட்டேன். போய் சொல்லி சொல்லி தான் போகிறது. அப்போ அங்கே போய் சேர்ந்தேன், சரி அல்லாஹ் கொண்டு விட்டாச்சு. அப்பா அல்லாஹ் இப்போ கேட்பான், யா அல்லாஹ் நான் சொர்க்கத்துக்கே போய் தீர்றேனே. சரி போ, அந்த இப்போ நீ பார்க்குற சொர்க்கம் அது மாதிரி பத்து மடங்கு நீ உலகத்தில் வாழ்ந்தே, உலகத்தில் வாழ்ந்த பூமி அது மாதிரி பத்து மடங்கு பெரிய ஒரு சொர்க்கத்தை தார போன்னு சொல்லுவான். இவன் சொல்லுவான், அது மாதிரி பத்து மடங்கு இந்த பூமியை மாதிரி பத்து மடங்கு பெரிய சொர்க்கம் ஒன்று தாரேன்னு சொல்லுவான்.
பூமியை மாதிரி பத்து மடங்கு.
இது கடைசி ஆளுக்கு, சரியா? நரகத்திலிருந்து வர லாஸ்ட் ஆளுக்கு. அப்போ இவன் சொல்லுவான், நீ ரப்புல் ஆலமீன் என்னை பார்த்து ஹிண்ட் அடிக்காத, சின்ன ஒரு இடம் கிடைச்சாலும் போதுன்ற எண்ணம் தானே இவருக்கு. பல்லா அப்படி சொன்னோன்னு இவருக்கு ஆச்சரியமா போயிட்டு இவர் சொல்லுவார், யா அல்லாஹ் நீ ரப்புல் ஆலமீன் என்னை பார்த்து பரிகசிக்காதுன்னு சொல்லுவார். நான் பரிகசிக்கல, உனக்குள்ள இடம் பார்த்தேன், இந்த பூமி நீ வாழ்ந்த பூமி அது மாதிரி பத்து மடங்குள்ள ஏரியா ஒன்று தாரம் போ நான் யாருக்குன்னா லாஸ்ட் ஆள், அதாவது நரகத்திலிருந்து கடைசியாக போகிறவனுக்கே இதுதான் கூலி. ஆ குறைஞ்ச கூலி இதுதான். அப்படின்னா பூமியை மாறி பத்து மடங்கு பெரிய ஏரியா, உள்ளுக்கிக்கிற இன்பங்கள் அது எவ்வளோ கூட,
அது அந்த சொர்க்கம் வந்து அவருக்கு மட்டுமே இல்லாட்டி அது வேற ஆளுக்கு?
அவருக்கு மட்டும் ஒரு ஆளுக்கு அவ்வளோ பெரிய ஏரியா, ஒரு ஆளுக்கு அவ்வளோ பெரிய ஏரியா.
அவருக்கு மட்டும்.
அந்த குறிப்பிட்ட அவரை விட மேல் உள்ளாக்கள் அதை விட கூட. சரி, இது லாஸ்ட் ஆளுக்கு சொன்ன தரம் தான், லாஸ்ட் ஆளோட தரம் தான். சரியா? இப்போ எனவே சொல்ல தேவையில்ல, அதுக்கு மேலே எப்படியெல்லாம் மீக்குமென்னு சொல்லி இதுதான் நீங்கள் சொல்கிற சொர்க்கத்துக்கு போகிற ஆக்கள தர வேறுபாடு. இங்கே ஒரு குரூப்பை மட்டும் அல்லாஹ் சொல்லும், யாரு? வலது கையில் பட்டோலை கிடச்சி லேசான விசாரணையோடு சொர்க்கத்துக்கு போகிறோம். லேசான விசாரணை இப்படி எடுத்து காட்டுற மட்டும்.